Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை வந்து முழுசாக வந்து பார்க்கணும். இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட name, father name, permanent address, email I D, date of பர்த்துன்ட்டு basic details தான் வந்து கேட்டிருக்காங்க. சிங்கிள் பேஜ் தான், ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மெயில் மோட்டாரில் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இருபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது கம்யூனியல் பிரேக்கப் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் you are கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்கலாம். இடபிள்யூஎஸ்னால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு வேக்கன்சி. ஓபிசின்னா பிசி, எம்பிசியை ஓபிசின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் Central government ஜாபுக்கு இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கிட்டையாச்சும் இல்லை, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வாங்கினதாலும் யார் எப்போ வாங்கியிருந்தாலும் போன மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இந்த மாதிரி ஜாபுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எல்லாமே வந்து டெஃபினட்டாக யூஸ் ஆகும். எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிலையுமே அவங்க வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக இப்போ அட்டை டைப்பெல்லாம் வச்சுன்னு இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஃபோட்டோ வச்சு பிசி எம்பிசியும் அதே தான், எல்லாருக்குமே வந்து ஃபோட்டோ வச்சு கவர்மெண்ட் சைட்லேருந்து சர்டிஃபிகேட் நம்பரு, சிக்னேச்சரு அதில் எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி யாராச்சும் இல்லைன்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். மொ டோட்டலாக twenty seven vacancy community wise பிரித்து கொடுத்துருக்காங்க. இதற்கான சேலரி பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சேலரி. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா Staff car driver. ஓகேங்களா? நல்ல ஒரு சேலரி தான். இது கூட அலவன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து கர்நாடகா அதுலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்கே ரீஜியன், எஸ்கே ரீஜியன்ட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி யூனிட்ஸுமே வந்து எங்கெங்கே ஒர்க்கு அப்படின்றதையும் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒர்க் வந்து இருக்க போகுது. அதிகமாக எம்எம்எஸ் பெங்களூரு அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து டூ இயர்ஸுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல சேலரி தான், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிளைம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முக்கியமாக வந்து தேவைப்படும், ஓபிசி சர்டிஃபிகேட்ஸ்லாம். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஹெவி மோட்டர் வெஹிக்கிளில் வந்து த்ரீ இயர்ஸ் ஆச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அப்புறம் நாலேஜ் ஆஃப் மோட்டார் மெக்கானிசம், ஓகேங்களா, அதை பற்றின ஒரு சம் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக வந்து வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜஸ்ட் டிரைவிங் டெஸ்ட்டு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஓகேங்களா? ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ஜா ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கான லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி வரலும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணலாம். The manager mail motor service, Bengaluru, அவ்வளோதான். இந்த அட்ரஸுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து சென்ட் பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.